கல்பனா, உதவி ஆய்வாளர்கள் லியோ சார்லஸ், நவநீத கிருஷ்ணன் மற்றும் காவலர்கள் தலைமையில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அவ்வழியாக வந்த காரை மடக்கி பிடித்து சோதனை மேற்கொண்டதில் அதில் மூட்டை மூட்டையாக குட்கா பொருட்கள் இருந்தது தெரிய வந்தது. காரில் வந்த இருவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த ஹர்ஷன் குமார், உசேன் என்பது தெரிய வந்தது. மேலும் அவர்களிடமிருந்து கடத்தி வரப்பட்ட சுமார் இருநூறு கிலோ எடை கொண்ட குட்கா பொருட்கள் மற்றும் கார் பறிமுதல் செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். News twenty one செய்திகளுக்காக அருண் பிரகாஷ். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா கம்பம் தனியார் திரையரங்கம் முன்பு வைரஹரிஸ் செயல்படுத்தி வரும் சிலம்பம் பயிற்சி கூடம் அமைந்துள்ளது. கூடத்தின் முன்பு ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கூலிப்படையினர் பின்புறமாக இருந்து வைரஹரிஸின் தலை, தோள்பட்டை, இரண்டு கைகள், உடலின் பல்வேறு பாகங்களில் வெட்டியதில் உயிருக்கு போராடிய வைரஹரிஷை அக்கம் பக்கத்தினர் மீட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கம்பம் மருத்துவமனையிலிருந்து அவரை மேல் சிகிச்சைக்காக தேனி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மருத்துவர்கள் அனுப்பி வைத்தனர். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளார். இந்த கொலை முயற்சி சம்பவத்தில் கம்பத்தைச் சேர்ந்த சரணிகா என்ற பெண்மணியின் தூண்டுதலின் பேரில்தான் இவர்தான் கூலிப்படையை ஏவி வைரஹரிசை கொலை முயற்சியில் ஈடுபட்டார். கூலிப்படையைச் சேர்ந்த மணிகண்டன் என்ற ஒருவர் மட்டும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும், இது தொடர்பாக உத்தமபாளையம் பைபாஸ் திடலில் கூலிப்படையை ஏவிவிட்ட சரணிகா உள்ளிட்ட குற்றவாளிகளை வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக கம்பம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் அயூப்கான் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அமைப்பு செயலாளர் எல்லாளன், முன்னாள் தேனி திண்டுக்கல் மண்டல செயலாளர் தமிழ்வாணன், கம்பம் போடி மண்டல துணை செயலாளர் சுருளி ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள். இந்நிகழ்வில் கட்சி முக்கிய நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் இஎஸ் கல்வி குழுமத்தின் சார்பில் புற்றுநோய் விழிப்புணர்வு நிகழ்ச்சி. விழுப்புரம் இஎஸ் கல்வி குழுமத்தின் சார்பில் இஎஸ் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி, ஏழுமலை தொழில்நுட்ப கல்லூரி மற்றும் இஎஸ் கல்வியியல் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு மார்பக புற்றுநோய் மற்றும் கருப்பை வாய் புற்றுநோய் விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு இஎஸ் கல்வி குழுமத்தின் தலைவர் செல்வமணி தலைமை தாங்கினார். கல்வியியல் கல்லூரி முதல்வர் முனைவர் செந்தில் முருகன் அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கோலியனூர் வட்டார சுகாதார அலுவலக டாக்டர் பிரியா பத்பாஷினி, கண்டமானடி வட்ட சிறப்பு மருத்துவர் டாக்டர் ராவணன் சிறப்புரையாற்றினார்.
தொடர்ந்து மருத்துவர்கள் வனிதா, நவீனா, நந்தினி, மோனிகா மாணவர்களுக்கு புற்றுநோய் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நிகழ்ச்சியில் மருந்தாளர் சுபா முருகன், செவிலியர் கலைச்செல்வி மற்றும் மகளிர் சுகாதார தன்னார்வலர்கள், இஎஸ் கல்வி குழுமத்தின் அனைத்து துணை பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். News டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக அருண் பிரகாஷ். ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் மதுரை ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு பயணம் புதிய பாதைகள் என்ற பெயரில் முக்கியஸ்தர்களுக்கான நிகழ்ச்சி மதுரையில் லட்சுமி சுந்தரம் அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் அகில பாரத பொதுச் செயலாளர் தாத்தாத்ரேயா ஹொசபலே கலந்து கொண்டு பாரத அன்னையின் திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். மேலும் சத்குரு சங்கீத வித்யாலயா இசைக்கல்லூரி மாணவிகள் பாரதி மொழிபெயர்த்த தமிழ் வந்தே மாதரம் பாடலை பாடினர். மதுரை மகாநகர் தலைவர் மங்களமுருகன் வரவேற்புரை ஆற்றினார். மேலும் பாரதத்தின் பெருமைகள், ஆர் எஸ் எஸ் கடந்த நூறு ஆண்டுகளில் கடந்து வந்த பாதை பற்றி ஆர் எஸ் எஸ் பொதுச் செயலாளர் தாத்தாத்ரேயா ஹொசபலே பேசினார். மற்றும் ஹிந்து கூட்டு குடும்ப முறையை பின்பற்றுவதன் மூலம் குடும்ப ஒற்றுமை மேம்படும் என்றும், சமுதாய நல்லிணக்கத்தை நாம் நமது வீட்டிலிருந்து துவங்க வேண்டும் என்றும், சுற்றுச்சூழலை பாதுகாத்திட நமது அடுத்த தலைமுறைக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும், நமது நாட்டின் பாரம்பரியம் கலாச்சாரத்தை சுதேசிய சிந்தனை மூலம் வளர்க்க வேண்டும் என்றும், அரசியலமைப்பு சட்டம் வகுத்துள்ள சட்டத்திட்டங்களை நாம் கடைபிடிக்கவும் இவை ஐந்து மாற்றங்களும் பாரத வளர்ச்சிக்கு பயன்படும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் தென் பாரத தலைவர் டாக்டர் ரா வன்னியராஜன், தென் தமிழக தலைவர் ஆடலரசன், மதுரை கோட்ட தலைவர் சிவலிங்கம், மதுரை மகாநகர் தலைவர் மங்களமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளைச் சார்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக விஜயகுமார்.
திருவள்ளூர் மாவட்டம் ஆரணி எம் கே வி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் தங்கள் பள்ளிக்கும் சமூகத்திற்கும் முன்னுதாரணமான பணிகளை செய்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நடப்பாண்டு பொதுத் தேர்வு எழுதவுள்ள மாணவர்களுக்கும் பேரூராட்சி தூய்மை பணியாளர்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. தியாகராய கல்லூரி முன்னாள் முதல்வர் முனைவர் டாக்டர் ஜி ரவிச்சந்திரபாபு அவர்களின் ஜி என் செட்டி தெரு இல்லத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்விற்கு அவரே முழு நிதி உதவியையும் வழங்கினார். முன்னாள் மாணவரும் செய்தியாளருமான ஜி கருணாகரன் இதற்கான ஏற்பாடுகளை முன்னின்று செய்திருந்தார். இவ்விழாவில் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவிகளுக்கு மிதிவண்டிகளும் தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடைகளுடன் அறுசுவை உணவும் வழங்கப்பட்டது. ஏற்கனவே இப்பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சார்பில் பள்ளிகளுக்கு தேவையான மேஜை, நாற்காலி, குடிநீர் வசதிகள் மற்றும் மாணவிகளுக்கு இலவச ஆட்டோ வசதி போன்ற பணிகள் தொடர்ந்து செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
இந்நிகழ்ச்சியில் மகளிர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை இ. காவேரி, உதவி தலைமை ஆசிரியர்கள் பாஸ்கர் பாபு, தேவராஜன், அறிவியல் ஆசிரியை சிந்தியாதேவி, பேரூராட்சி செயல் அலுவலர் அபுபக்கர், பணி நியமனக்குழு உறுப்பினர் டி. கண்ணதாசன், பதினைந்தாவது வார்டு கவுன்சிலர் எம். குமார், வழக்கறிஞர் D. Gopinath M A B L, P. Kasinathan மருத்துவத்துறை, எஸ். ஸ்ரீதர் ஐ சி எஃப் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு ஆரணி எம் கே வி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர்கள் சார்பில் மாணவிகளுக்கு சைக்கிள்களும் தூய்மை பணியாளர்களுக்கு பொங்கல் புத்தாடைகளும் வழங்கப்பட்டன. பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு மாலை நேர சிற்றுண்டி வழங்கும் திட்டத்தையும் இக்குழுவினர் தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றனர். இந்த நிகழ்வில் உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் ஆர். கார்த்திக்.
நடக்கக்கூடிய திருக்கோஷ்டியூர் பெருமாளுடைய கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறோம். நமது இலங்கையினுடைய முன்னாள் கவர்னர் செந்தில் தொண்டைமான் அவர்களுடைய குடும்பம் நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக இங்க மண்டபப்படி இருந்து பதினெட்டு ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருந்த கும்பாபிஷேகம் ஒரே ஆண்டிலேயே பெருமாளுடைய அனுகிரகத்தால் நமது மதிப்புக்குரிய செந்தில் தொண்டைமான் அவர்கள் இதில் முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் நாங்களும் கலந்து கொண்டிருக்கிறோம். முன்னாள் அமைச்சர் கடம்பூர் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு அவர்கள் மற்றும் அனைத்து பிரமுகர்கள், அனைத்து கட்சியை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பெருமாளுடைய அனுகிரகம் எல்லோருக்கும் இருக்க வேண்டும். ராமானுஜர் லோகசேமத்திற்காக ஓ நமோ நாராயணா என்கின்ற மந்திரத்தை எல்லோருக்கும் கொடுத்தார். அந்த வகையில் இந்த கும்பாபிஷேகம் நடைபெறும் போது எல்லோருக்கும் நல்ல காரியங்கள், நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்று பெருமாளை நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
சார், அஜித்குமார் மணப்புரம் வழக்கு வந்து திரும்ப வேகம் எடுத்திருக்கு. இது வந்து ஒரு பொய் புகாருன்னு சிபிஐ வந்து நேற்று வந்து கோர்ட்ல சொல்லியிருக்கிறாங்க. மாநில தலைவரா உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதாவது என்ன பொறுத்த மட்டிலும் குற்றம் யார் செய்திருந்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், யாராக இருந்தாலும். அதில் அன்றைக்கு நடந்தது என்ன என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் ஒரு விஷயத்துக்காக கோயில் முன்னாடி இருந்து நான் மற்ற விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். ஒரு விஷயத்திற்காக அவர்கள் எவ்வளவு தூரம் பண்ணாங்க. இன்னைக்கு திமுக விசாரணை, இன்றைக்கு எத்தனையோ மரணங்கள், சாரி எத்தனையோ முப்பத்தி ரெண்டுக்கு மேலான சம்பவங்கள் நடைபெற்றது. எல்லாமே திமுக ஆட்சி இன்றைக்கு மக்களுக்கு எதிரான ஆட்சியாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, கவி கம்பன் பிறந்த தமிழ்நாடு எல்லாம் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு தமிழகம் கஞ்சா நிறைந்த தமிழ்நாடாக மாறிவிட்டது. கத்தியும் அருவாளோடு பள்ளிக்கு செல்கின்ற மாணவர்கள் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. வெகு விரைவில் பெருமாள் அனுகிரகத்தில் நல்லதே நடக்கிறது.
பிஜேபி தலைமையிலான பிரதான கட்சி வந்து அதிமுக. அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி முன்கூட்டியே தேர்தல் அறிக்கையில வந்து சொல்றது வந்து எப்படி பாக்குறீங்க? எப்படிப்பட்ட தேர்தல் அறிக்கையா பாக்குறீங்க?
அது நல்ல, அவர் சொன்ன அறிக்கை எல்லாமே மிக நல்ல அறிக்கை, வரவேற்கக்கூடிய அறிக்கை, மக்களுக்கு தேவையான ஒன்றுதான் அவர் அறிவிச்சிருக்கார்.
அது கூட்டணி கட்சிகளுக்கு ஒவ்வொரு கட்சிகளுக்கும் ஒவ்வொரு தேர்தல் அறிக்கை தனித்தனியாக தயாரிப்பது வழக்கம் தான். அதை பற்றி நாங்கள் ஏற்கனவே கலந்து பேசிதான் அவர்கள் தனி, ஏன்னா அவங்களுக்கும் சில கொள்கைகள் இருக்கு, எங்களுக்கும் சில கொள்கைகள் இருக்கு. அது கொள்கைகள் மாறுபடாலும் கூட்டணி என்கின்ற ஒரு அடிப்படையில் தமிழகத்தில் யார் ஆள வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இருக்கிறார். ஆகவே அவர்களிடம் பேசித்தான் மதிப்பு அண்ணன் இபிஎஸ் அவர்கள் இந்த தேர்தல் அறிக்கையை அறிவித்தார்கள். நாங்களும் தனியாக தேர்தல் அறிக்கை அறிக்கை அறிவித்திருக்கிறோம். ஆக ரெண்டு பேருக்கும் பொதுவான தேர்தல் அறிக்கைகளும் வரும், கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் வரும்.
சார், இந்திய திணிப்புனாலே காங்கிரஸ் அழிஞ்சிச்சு, அதே பாஜக மட்டும் கையில் எடுத்துருக்கு கண்டிப்பா.
பாஜக என்னைக்குமே இந்திய திணிக்கவும் இல்லை, பாஜக இந்திய கையில் எடுக்கவும் இல்லை. ஆனால் என்ன, இந்திய எல்லோரும் எல்லா மொழியும் தெரிந்திருந்தால் எல்லாருக்கும், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த மட்டுமே, குமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மலையாளம் பேசக்கூடியவர்கள் அதிகம் பேர் இருக்கிறாங்க. பெங்களூர் எடுத்துக்கொண்டால் கன்னடம், தெலுங்கு பேசக்கூடிய அதிகம் பேர் இருக்கிறாங்க. நமது தமிழ்நாட்டு உள்நாட்டு மொழியிலே கிட்டத்தட்ட பதினைந்து சதவீதத்துக்கு மேலாக தெலுங்கு பேசக்கூடிய இருக்கிறாங்க. ஆக ஒரு மொழியை வைத்து ஆட்சி அரசியல் பண்ணுவது என்பது நல்ல விஷயமாக இருக்காது. கோவில், அதனால நான் இதுக்கு மேல அரசியல் பேச
சார், மத்திய பட்ஜெட் வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்தது என்ன சார்?
அதாவது தமிழ்நாடு பட்ஜெட் போடுறாங்கல்ல, திருக்கோசிலுக்கு என்ன கொடுத்தாங்கன்னு நம்ம கேட்க முடியுமா? சிவகங்கைக்கு என்ன கொடுத்தாங்கன்னு கேட்க முடியுமா? ஆக பொதுவான பட்ஜெட் நிறைய போட்டோம். இன்னைக்கு மத்திய அரசு ரயில் ஏழாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் ரயிலுக்கு கொடுத்தோம். மாவட்டந்தோறும் இந்தியாவில் எல்லா மாவட்டந்தோறும் மகளிருக்காக தனியா விடுதிகள் கட்டப்பட்டிருக்கு. நாற்பதாயிரம் கோடி ரூபாய் செமி கண்டக்டர், அதில் தமிழ்நாட்டுக்கும் பங்கு இருக்கு. பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல மருத்துவத்துறை, அது குறிப்பாக ஆயுர்வேத துறைக்கு, ஆயுர்வேதமே தமிழ்நாட்டில தான் இருக்கு. அது பத்தாயிரம் கோடி ரூபாய் கொடுத்து. திருச்சி விமான நிலையம் அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய், தூத்துக்குடி விமான நிலையம் முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய். இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு தானே கொடுத்துருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல ஒரே ஒரு அறிக்கை நான் கேட்கிறேன், தமிழக முதலமைச்சரை பார்த்து கேட்கிறேன். இன்னைக்கு எல்லா வீடுகளுக்கும் ரேஷன் பொருட்கள் கொடுக்குறது, இது தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்கக்கூடியதா? முதலமைச்சர் இதுக்கு பதில் சொல்லுவாரா? இது மத்திய அரசு கொடுக்கும். அதான் தமிழ்நாட்டுக்கு ஏன் கொடுக்கல கொடுக்கலன்னு ஒரு கோயப்பல் தத்துவத்தை சொல்லிக் கொண்டு போனால் எப்படி அது சரியா? நீங்க மட்டும் ஒரே கேள்வி, எல்லா ரேஷன் கடையிலும் பொருட்கள் நீங்க மத்திய அரசு கொடுக்கும், பிரதமர் மோடி அவர்கள் கொடுக்குறாங்க, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கும்போது கொடுக்கும். ஆனா இவங்க ஒண்ணுமே கொடுக்கல ஒண்ணுமே கொடுக்கல அப்படின்னா என்ன செய்யணும்?
அது வஞ்சகமா கொடுக்குறாங்க. ஒரு ரூபா கொடுத்தா கூட நம்ம ஜிஎஸ்டி திரும்பி ஒரு ரூபாய் கொடுக்குறாங்க, மற்ற மாநிலம் கூட கூட கொடுக்குறாங்க.
அதாவது தமிழ்நாடு மேனுபேக்சரிங் ஸ்டேட்ஸ் இருக்கு. மகாராஷ்டிரா மாநிலம், தமிழ்நாடு, அங்க குஜராத்ல மேனுபேக்சரிங் உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலங்கள். உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலங்களுக்கு அதனுடைய வரிகளை கொடுப்பது வழக்கம். ஆனா இப்போ வந்து உதாரணமா விருதுநகர் தான் தமிழ்நாட்டுல அதிகமா அதிகமாக விருதுநகர் டாக்ஸ் கட்டுறாங்க, சிவகாசி டாக்ஸ் கட்டுறாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு பெருசா. ஆனா கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு எது நிதியை கொடுக்காம விட முடியுமா?
அந்த திருநெல்வேலி மாவட்டத்துக்கு எதுவுமே நிதி கொடுக்காம இருக்க முடியுமா? இங்க மட்டும் வரி வசூல் பண்றாங்க, எங்களுக்கு தரலையேன்னு அவன் சொல்ல முடியுமா? இதெல்லாம் ஒரு பொய் குற்றச்சாட்டு.
கனிம காரிடாரை வந்து கொள்ளையடிக்கக்கூடிய திட்டம் தென் மாநிலங்களை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கனிம வள திட்டத்தை பத்தி
இந்த கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறதே திமுக காரங்க தான். நீ என்ன கணக்கெடுத்து பார்த்தா திருநெல்வேலி மாவட்டத்துல அல்லது எந்த மாவட்டத்துல, திருவள்ளூர் மாவட்டமா இருந்தாலும் செங்கல்பட்டு இருந்தாலும் அவ்வளவுமே கனிம வளத்தை கொள்ளையடிப்பது பூரா யாரு? திமுக காரங்க. யாராவது ஒருத்தர் இல்லைன்னு சொல்ல முடியுமா? நான் பட்டியலிட்டு சொல்ல தயார். முதலமைச்சர் சொல்வதற்கு தயாரா? இங்க இருந்து கனிம வளத்தை கொள்ளையடித்து கேரளா கொண்டு போறாங்க. கேரளாவில் எல்லா வேஸ்ட் மருந்து கழிவு பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டுல வந்து கொட்டுறாங்க. நம்ம முதலமைச்சருக்கு வேண்டிய நண்பர் தான் கேரளால முதலமைச்சரா இருக்கார். ஆனா அவர் இங்க இருந்து நல்ல பொருட்கள் எடுத்து போய் கழிவு பொருட்கள், மருந்து பொருட்கள் இருக்குல்ல, ஊசி எல்லாம் போட்டு எல்லாம் கழிவு பொருட்கள் பூரா தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும். இதை முதல முதலமைச்சர் நிப்பாட்ட சொல்லணும்.
சார், இவ்வளவு காலம்.
ஓபிஎஸ் தனித்து காரணம்.
சித்தையன்கோட்டையில் மக்கள் ஒற்றுமை மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி இருசக்கர வாகன பிரச்சாரம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக மக்கள் ஒற்றுமை மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தியும் தொழில் விவசாய வளர்ச்சியை முன்னிறுத்தியும் திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளில் ஆறு முனைகளில் இருந்து இருசக்கர வாகன பிரச்சாரம் நடைபெற்றது. அதில் ஒரு பகுதியாக கொடைரோடு, சிலுக்குவார்பட்டி, நீலக்கோட்டை, வத்தலகுண்டு, ஐயம்பாளையம், சித்தையன்கோட்டை, ஆத்தூர் வழியாக நடைபெற்ற பிரச்சார இயக்கத்தை மாநில செயற்குழு உறுப்பினர் மதுக்கூர் ராமலிங்கம் துவக்கி வைத்தார். சித்தையன்கோட்டையில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் மத்திய மாநில அரசுகள் மதச்சார்பின்மை கோட்பாட்டை சிதைக்கும் நடவடிக்கையை கைவிடக் கோரியும், அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய உரிமைகள் மீது கை வைக்காதே என்றும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றில் உச்சநீதிமன்றம் ஏற்கனவே வழங்கியுள்ள தீர்ப்பின்படி வழிபாட்டு தலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பிருந்த நிலை தொடர வேண்டும் என்பவை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் ஆசாத், அஜாய் கோஷ், பாலாஜி உட்பட ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட குழு உறுப்பினர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், கிளை பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். News twenty one செய்திகளுக்காக பி எஸ் பக்ருதீன். திருப்பத்தூர் அருகே திருவிழா நடத்த பாதுகாப்பு வேண்டியும் பிரிவினை செய்யும் இருவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் கிராம மக்கள் கோரிக்கை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள கருங்குளம் கிராமத்தில் ஸ்ரீ பரணாச்சி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலானது நானூறு ஆண்டு பழமை வாய்ந்தது. இத்திருவிழாவிற்காக இக்கிராம மக்கள் இரண்டு ஆண்டுக்கு ஒருமுறை பங்குனி மாத கடைசி வாரத்தில் விரதமிருந்து இவ்வூரிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் வனப்பகுதிக்கு சென்று மார்கள் என்று அழைக்கப்படும் செடி கொடிகளை சேகரித்து வந்து அதன் மூலமாக கட்டிடம் போன்ற மாதிரி வடிவில் கோவில் வடிவமைக்கப்பட்டு அதில் மின்சாரமின்றி தீப்பந்தத்தை மட்டுமே விளக்காக வைத்து மிகவும் பக்தியோடு கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் இவ்விழாவிற்காக அனைத்து முன்னேற்பாடு பணிகளையும் ஆதிதிராவிடர், நகரத்தார் மற்றும் இங்கு வசிக்கக்கூடிய ஏனைய அனைத்து சமுதாய மக்களால் ஒற்றுமையோடு நடத்தப்பட்டு வருகிறது. இப்படி நடைபெறும் திருவிழாவில் இருவர் பிரச்சனை செய்வதாக கிராம மக்கள் ஒன்று கூடி திருக்கோஷ்டியூர் காவல் நிலையத்தில் பாதுகாப்பு வேண்டி புகார் மனு அளித்தனர்.
மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை எதுவோ அதுதான் திருவிழா. அதுக்கு முதல் நா- முதல் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை நாள் வைப்பாங்க. நாள் வைக்கையில் எங்கள் சமுதாயத்தில் ஆதி திராவிடத்துலேருந்து ஏழு ஆம்பளை ஆள் ஏழு பொம்பளை ஆள் நியமிப்பாங்க. அது ஒரு வருஷத்துக்கு தான். அந்த ஒரு இந்த வருஷத்துக்கு ஏழு பேர்னா அடுத்த வருஷத்துக்கு ஏழு பேர். ஏழு ஆம்பளை ஆளுக அவங்க எப்படி போகிறாங்களோ, வெள்ளை வேட்டி கட்டிட்டு போகலாம், மஞ்சள் வேட்டி கட்டிட்டு போகலாம், அவங்க விருப்பம். ஆனால் ஏழு பெண்களும் கட்டு கட்டின கணவருடைய தாலியை தவிர எங்கள் உடம்புல தங்கம்ங்கிறது எதுவுமே இருக்கக்கூடாது. அது கோயிலுடைய ஐதீகம். இன்றைக்கு நேற்று இல்லை, நானூறு வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே இதனுடைய பாரம்பரியம். கிராமத்துல இருக்கிற அத்தனை சாதிக்காரனும் இந்த திருவிழாவை கொண்டாடுறோம். நாங்க இசையில ஆதி திராவிடர் மட்டும் நாங்க கொண்டாடல. எத்தனை சாதி இருக்கிறாங்களோ அத்தனை சாதி ஒவ்வொரு தெருவுக்கு ரெண்டு ரெண்டு பேர் கணக்கு வைக்கிறாங்க. அது நகரத்தாரில் தான் இதுலயே முன்னாடி இருக்கு. அவங்களுக்கு எங்களுக்கு பாதுகாப்பு, எங்களுக்கு அவங்க பாதுகாப்பு. இந்த திருவிழாவை படத்தை விடா பண்றது ரெண்டே பேர் தான். ஒன்று மணிவண்ணன், ரெண்டாவது செந்தில். இவங்க ரெண்டு பேரும் ஆராய்ச்சி பண்ணி சமுதாயத்துல இருக்கிறவங்களை மட்டும் இல்ல, கிராமத்துல இருக்கிற அத்தனை ஆண்களையும் பெண்களையும் திருவிழாவுக்கு திருவிழா இதே மாதிரி பண்ணி ஒரு பத்து வருஷமா எங்களை திருவிழாவை நடத்த விடாம பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு பாதுகாப்பு கேட்டு நாங்களும் எத்தனையோ பேர்கிட்ட கோரிக்கை வச்சோம். அவங்களுடைய பேச்சத்தான் கேட்கிறாள் வந்து சமுதாயத்துல உள்ளயோ கிராமத்துல இருக்கிற பேச்ச கேட்கிறாள். இவங்கள்ட்ட இவங்கள்ட்ட இருந்து நாங்க வெளியில வரோம், நாங்க திருவிழாவை சந்தோஷமா கொண்டாடணும்னு சொல்லி நாங்க இன்றைக்கு நாங்க போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்கோம். எங்களுக்கு எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பேருக்கா?
என் பேர் பாண்டி மீனாள்.